Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸோட சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது ரெடி டு ஆக்குப்பைக்கு இருக்குது. நல்லா ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியா எடுத்திருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. பிளான் அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் அவைலபிளாக இருக்குது, DTCP Approved இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா போர் வசதி இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. கிச்சனுக்கு பார்ட்டிஷன் பார்த்தோம்னா கிளாஸில் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு யூனிக்கான ஸ்டைலில் இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக அலாட் பண்ணியிருக்காங்க. நல்லா யூனிக்கான டிசைனில் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமுக்கு செப்பரேட்டாக கபோர்டு எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. போர் இருக்குது. டென் டேஸில் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. Hello friends, நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.